mayor priya வராங்க, செய்தி வாசிப்பாளர் மாதிரி பேசிட்டு போறாங்க, ஆனா தீர்வு மட்டும் கிடைக்கல என்று தூய்மை பணியாளர் போராட்டத்தில் கலந்து கொண்ட நடிகை ஷனம் ஷெட்டி கொந்தளிப்புடன் தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு சின்மயி, ஷனம் ஷெட்டி உள்ளிட்டோர் தொடர்ந்து ஆதரவும் தெரிவித்து வருகிறார்கள். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் பகுதிகளை உள்ளடக்கிய ஐந்து ஆறு ஆகிய இரு மண்டலங்களில் குப்பைகளை அள்ளும் பணி சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் பகுதிகளை உள்ளடக்கிய ஐந்து ஆறு ஆகிய இரு மண்டலங்களில் குப்பைகளை அள்ளும் பணி, பெண் தூய்மையாளர் பணியாளர்களுக்கு மூலமாக சாலைகளை சுத்தம் செய்யும் பணி ஆகியவை தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாநகராட்சியுடன் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட சுமார் இரண்டாயிரம் பேர் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். தூய்மை பணிகள் தனியார் வசம் ஒப்படைக்கப்படுவதை கண்டித்து சென்னை மாநகராட்சி முன்பு கடந்த ஒன்றாம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்த பணியாளர்கள் அனைவரும் சென்னை மாநகராட்சிக்கு முன்பு உள்ள நடைபாதையில் தற்காலிக பந்தல்களை அமைத்து இரவும் பகலுமாக அங்கேயே தங்கியிருந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தற்பொழுது பதினோராவது நாளாக அவர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் சென்னையில் போராட்டம் நடத்தி வரும் மாநகராட்சி பணியாளர்களை நடிகை ஷனம் ஷெட்டி சந்தித்து அவர்களுக்கு ஆதரவும் தெரிவித்துள்ளார். அப்போது அவர் கூறுகையில், கொரோனா நாட்களில் நாம் உயிர் பயத்தில் இருந்தோம். அது மட்டுமின்றி அந்த நேரத்தில் தனது குடும்பத்தை விட்டுவிட்டு நமக்காக வந்தவர்கள் ஊர் ஊராக தெரு தெருவாக சுத்தம் செய்தாங்க. இவர்கள் எனது நண்பர்கள். mayor priya வராங்க, செய்தி வாசிப்பாளர் மாதிரி செய்தி சொல்லிவிட்டு போறாங்க. அவரிடமிருந்து தகவல் மட்டும்தான் வருது, தீர்வு எட்டப்படவில்லை. எத்தனை நாள் தான் இவர்கள் இப்படி இருக்க வேண்டும்? அவர்களது வாழ்வாதாரத்தை பறித்து விட்டீர்கள். பணி நிரந்தரம் செய்வீர்கள் என நீங்கள் கொடுத்த வாக்குறுதியைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். உங்கள் வாக்குறுதியை நீங்கள் அரசு காப்பாற்ற முடியவில்லை என்றால் இனிமேல் முதல்வரிடம் எதை எதிர்பார்க்க முடியும்? மக்களுக்காகத்தான் அரசாங்கம். மக்களுக்காக ஒரு பாலிசி மாற்ற முடியவில்லை என்றால் அரசாங்கம் இருந்து என்ன, இல்லாமல் இருந்தும் என்ன? உங்கள் வாக்குறுதியைத்தான் கேட்கிறாங்க. இனிமே ஓட்டு கேட்டு எப்படி வருவீங்க என்று ஆவேசமாக பேசியுள்ளார். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் நடந்து வரும் தூய்மை பணியாளர்களுக்கு அவசரமாக தண்ணீர் தேவைப்பட்ட நிலையில் பாடகி சின்மயி ஐநூறு லிட்டர் தண்ணீர் பாட்டில்களுடன் போராட்ட களத்திற்கு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.